Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் டுவெண்ட்டி டூ சுற்றுச்சூழல் மேலாண்மை, இதில் கொடுத்துருக்கூடிய பொருத்துக, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். தேர்ட் ரோமன் பொருத்துக. இது கீழே வந்து மொத்தம் செவன் டேர்ம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்ட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன் மண் அரிப்பு. இதுக்குள்ள ஆன்சர் என்ன? தாவர பரப்பு நீக்கம். மண் அரிப்பு, தாவர பரப்பு நீக்கம். செகண்ட் டேர்ம் உயிரி வாயு. உயிரி வாயு சி ஓ டூ. உயிரி வாயு சி ஓ டூ. தேர்ட் ஒன் இயற்கை வாயு புதுப்பிக்க இயலாத ஆற்றல். இயற்கை வாயு புதுப்பிக்க இயலாத ஆற்றல். ஃபோர்த் ஒன் பசுமை இல்ல வாயு அமிலமழை. பசுமை இல்ல வாயு அமிலமழை. ஃபிஃப்த் டேர்ம் சிஎஃப்எல் பல்புகள் ஆற்றல் சேமிப்பு. சிஎஃப்எல் பல்புகள் ஆற்றல் சேமிப்பு. சிக்ஸ்த் டேர்ம் காற்று புதுப்பிக்கத்தக்க ஆற்றல். காற்று புதுப்பிக்கத்தக்க ஆற்றல். செவன்த் ஒன் திடக்கழிவு காரியம் மற்றும் கன உலோகங்கள். திடக்கழிவு காரியம் மற்றும் கன உலோகங்கள். Once again question answer read பண்ணுறேன். மண்ணரிப்பு, அதுக்குள்ள ஆன்சர் என்ன பார்த்தோம்? தாவர பரப்பு நீக்கம். செகண்ட் ஒன் உயிரி வாயு சி ஓ டூ. உயிரி வாயு சி ஓ டூ. தேர்ட் ஒன் இயற்கை வாயு புதுப்பிக்க இயலாத ஆற்றல். இயற்கை வாயு புதுப்பிக்க இயலாத ஆற்றல். ஃபோர்த் ஒன் பசுமை இல்ல வாயு அமிலமழை. பசுமை இல்ல வாயு அமிலமழை. ஃபிஃப்த் ஒன் சிஎஃப்எல் பல்புகள் ஆற்றல் சேமிப்பு. சிஎஃப்எல் பல்புகள் ஆற்றல் சேமிப்பு. சிக்ஸ்த் ஒன் காற்று புதுப்பிக்கத்தக்க ஆற்றல். காற்று புதுப்பிக்கத்தக்க ஆற்றல். செவன்த் ஒன் திடக்கழிவு. திடக்கழிவு காரியம் மற்றும் கன உலோகங்கள். இதோட யூனிட் டுவெண்ட்டி டூவில் உள்ள பொறுத்து கீழே கொடுக்கக்கூடிய செவன் டேர்ம்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் டுவெண்ட்டி டூவில் உள்ள சரியான விடையை தேர்ந்தெடு, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.